ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஏழு புள்ளி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பதினேழு மருத்துவம் சார்ந்த கட்டடங்களை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் திறந்து வைத்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் ஏழு புள்ளி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பதினேழு மருத்துவ கட்டடங்கள் திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பதினேழு கட்டடங்களை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதிய கட்டடத்தை பார்வையிட்டு மருந்து பொருட்களை ஆய்வு செய்தனர். தமிழ்நாடு முதல்வர் கல்வி, மருத்துவத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்த பல்வேறு திட்டங்களை மேற்கொண்டு வருகிறார் என அமைச்சர்கள் புகழாரம் சூட்டினர். நிகழ்ச்சியில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை இயக்குநர் சி செல்வ விநாயகம் மற்றும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாஷா முத்துராமலிங்கம், முருகேசன், மாவட்ட ஊராட்சிக் குழு தலைவர் திசை வீரன் மற்றும் சுகாதாரத்துறை அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கர்ப்பிணி பெண்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு மருத்துவத்துறை சார்ந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கினர்.
ஓகே, எடுத்துறேன் எடுத்துறேன்.